Hi buddies, இன்னைக்கு பார்க்கக்கூடிய உண்மை சம்பவம் கடவுளின் தேசம் என அழைக்கக்கூடிய கேரளாவிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்துல சாமி என நினைத்து சாத்தானை வழிபட்ட பிறகு அந்த கிராமத்தை நடுங்க வைத்த அதிபயங்கர அமானுஷ நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த வீடியோவும் கொஞ்சம் கூட திகிலும் அமானுஷமும் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsar investigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கேரளாவிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்துல கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் காலகட்டத்திலிருந்து தொண்ணூறாம் காலகட்டம் வரைக்கும் நடந்த ஒரு அர்பன் லெஜண்ட் ஸ்டோரியை பற்றி தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக ஷேர் பண்ணியது கோபி அப்படிங்கிறவர் தாங்க. இது இவருக்கு நினைச்சான்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க, இவருடைய இருக்கக்கூடிய கிராமத்தில் பரவலாக பேசக்கூடிய ஒரு திகில் நிகழ்வு தாங்க இன்றைய நிகழ்வு. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் காலகட்டத்தில் முத்துராமன் அப்படின்ற ஒரு பெரியவர் வாழ்ந்துருந்திருக்காருங்க. இவரோட குடும்பத்தை பற்றி சொல்லணும்னா இவருடைய மனைவி மற்றும் இவருக்கு வந்து ஒரு பொண்ணு இருந்திருக்காங்க. அவங்க வந்து நிறைய மாத கர்ப்பிணியாக இருந்திருக்காங்க. திருமணம் பண்ணி பக்கத்து ஊரில் இருக்கக்கூடிய ஒரு உறவுக்கார பையனுக்கு தான் கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த சமயத்தில் இவங்களுடைய குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க தாங்க. இவர் வந்து சொந்தமாக ஒரு இடக்கடை போட்டிருந்திருக்காருங்க. அப்படி இருந்தாலுமே வந்து அதிக அளவுக்கு வாடிக்கையாளர்கள் இல்லாமல் ரொம்ப வசதி இல்லாமல் கஷ்டப்பட்டு தாங்க இருந்திருக்காங்க. அதே மாதிரி இவருடைய பொண்ணை வந்து இவருடைய உறவுக்கார பையனுக்கு கட்டி கொடுத்துருக்காரு இல்லையா, அதாவது இவருடைய மருமகன், அவர் வந்து தினமும் குடிக்கக்கூடிய ஒரு குடிகாரன் தாங்க சொல்லணும். எப்பொழுது பார்த்தாலுமே ஏதாவது ஒரு பஞ்சாயத்தை வந்து இழுத்துக்கிட்டே தாங்க வந்துட்டு இருந்திருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய மகளை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சு காசு வாங்கிட்டு வா அப்படின்ற மாதிரி வந்து சித்திரவதை பண்ணிட்டு இருந்திருக்காருங்க. இப்படி அன்றாட வாழ்க்கைக்கே போராடிட்டு இருக்கக்கூடிய இந்த பெரியவருடைய வாழ்க்கை வந்து கொஞ்சம் திசை மாற ஆரம்பிச்சிச்சு. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவர் எப்பயும் பொழுது இந்த இடக்கடை இருக்கு இல்லையா, அதில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்காருங்க. அப்படி வேலை பார்த்துருக்கும் பொழுது ஒரு நபர் வந்து இவர்கிட்ட வந்து தேடி வந்திருக்காரு. ஏதோ ஒரு பொருளை வந்து ஒரு சாக்கு நிறைய கொண்டு வந்திருக்காருங்க. அந்த சாக்கில் இருக்கக்கூடிய பொருளை பூரா நீங்கள் வந்து எடை போட்டுட்டு அதுக்கேற்ற அமௌண்ட்டை வந்து நீங்கள் கையில் கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காருங்க. அதே மாதிரி அந்த பொருளை பூரா எடுத்து வச்சுட்டு அதுக்கேற்ற அமௌண்ட்டை கொடுத்து அவர் வந்து வழி அனுப்பிச்சு வச்சுறாரு. அப்படி வழி அனுப்பிச்சு வச்ச பிறகு வந்து அந்த சாக்கில் இருக்கக்கூடிய இந்த பொருட்களை பூரா ஒவ்வொன்றா எடுத்து பார்க்குறாருங்க. அப்படி எடுத்து பார்க்கும்பொழுது ஏதோ ஒரு சிலை மட்டும் கொஞ்சம் தனியாக தெரிஞ்சுக்குது. நல்லா கவனிக்காம வாங்கிட்டோமே, இது வந்து சிலமா இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த சிலையை கையில தூக்கி வச்சு பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்பொழுது தாங்க தெரியுது அது ஒரு சாமி சிலை, ஒரு கன்னிமார் சிலை அப்படின்ற மாதிரி வந்து இவருக்கு தோணுது. உடனே என்ன பண்றாருன்னா, இவருடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு இரவு நேரம் வந்து இவங்களுடைய வீட்டுக்கே கிளம்பி போயிட்டாருங்க. அந்த சிலையுமே கையிலே எடுத்துக்கிட்டு. அப்படி கையிலே எடுத்துக்கு போன பிறகு வந்து இவங்களுடைய மனைவி வந்து அந்த சிலையை வந்து உத்து பார்க்குறாங்க. என்னாச்சியா, ஏதோ ஒரு பொருளை வந்து கையில கொண்டு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லாமல் இன்னைக்கு எடை போடுறதுக்காக ஒரு பையன் வந்து இந்த பொருளை வந்து கொண்டு வந்தான். சாக்கு நிறைய இருந்ததுனால இந்த கல்லுமா இருக்கக்கூடிய இந்த சிலையை வந்து நான் கவனிக்கவே இல்லைம்மா அப்படின்ற மாதிரி இந்த சிலையை தூக்கி அவங்களுடைய மனைவி கையில கொடுக்குறாங்க. அதே மாதிரி அவங்களுடைய மனைவியுமே பார்த்துட்டு என்ன நினைக்கிறாங்கன்னா, இது ஒரு சாமி சிலை மாதிரி தான் தெரியுது, ஆனா முகம் மட்டும் கொஞ்சம் கோரமா இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்ற மாதிரி வந்து வித்தியாசமா பார்த்துட்டு இருக்காங்க. அதன் பிறகு வந்து இவங்க என்ன நினைச்சாங்கன்னு தெரியலங்க, அந்த சிலையை தூக்கி ஒரு ஓரமா வந்து கடாசிட்டாங்க.
அதே மாதிரி மறுநாள் காலையில விடிஞ்ச பிறகு இவங்க எப்பொழுதும் பொழுது வேலைக்கு கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி அந்த இடக்கடைக்கு போகலாம் அப்படின்றக்காக கிளம்பி நிற்கிறாரு. அந்த சமயத்துல வீட்டு வாசல் முன்னாடி எதிர்ப்புறத்தில் நிற்கக்கூடிய நபரை பார்த்துட்டு இவர் மிரண்டு போயிட்டாரு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, எதிர்ப்புறத்தில் நிற்கக்கூடியவர் வந்து இவருடைய மருமகன் இருக்கார் இல்லையா, அதாவது இவங்களுடைய மகளையை கட்டியவர், அவர் தாங்க நிற்கிறாரு. காலங்காத்தால இந்த குடியார வந்துட்டானே, இன்னைக்கு என்ன பிரச்சனை எழுத்து வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி தாங்க இந்த முத்துராமன் வந்து புலம்பிட்டு இருந்திருக்காரு. அதன் பிறகு வந்து உள்ள வாங்க அப்படின்ற மாதிரி வந்து இவங்களுடைய மருமகனை கூப்பிட்டுருக்காரு. உள்ள வந்த மருமகன் வந்து குடிக்கவே இல்லைங்க, சுத்தபத்தமா இருக்கிறாரு, நெத்தி பூரா பட்டை அடிச்சிருக்காரு. என்னாச்சுப்பா, ஏன் இந்நேரத்துக்கு வந்து வீட்டுக்கு வந்திருக்கா, எதுவும் பிரச்சனை அப்படின்ற மாதிரி இவர் கேட்கிறாருங்க. அப்படி கேட்கும் பொழுது எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய இவருடைய மருமகன் வந்து எந்த ஒரு வார்த்தையுமே சொல்லாம இவருடைய மாமா இருக்கார் இல்லையா முத்துராமன், அவருடைய காலடியிலே போய் விழுந்துறாருங்க. என்னை மன்னிச்சுக்கோங்க மாமா, இத்தனை நாளா வந்து உங்களை புரிஞ்சுக்காம நடந்துக்கிட்டேன், நான் குடிக்கிற பழக்கத்தையே நான் விட்டுட்டேன், இனிமே உங்களுடைய மகளை வந்து நான் நல்லபடியா பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து ஓன்னு அழுகுறாருங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்தா முத்துராமனுக்கும் சரி அவங்களுடைய மனைவிக்கும் சரி ஒண்ணுமே புரியவே இல்லை. இத்தனை நாளா வந்து குடிகாரனா தானே தெரிஞ்சுட்டு இருந்தான், திடீர்னு நம்ம காலடியில வந்து விழுந்துகிட்டு இருக்கானே, மன்னிப்புலாம் கேட்டுக்கிட்டு இருக்கானே, இவனை வந்து எப்படி நம்புறது அப்படின்ற மாதிரி நினைச்சிருக்காங்க. அதே மாதிரி பின்னாடி பாக்குறாங்க, இவங்களுடைய மகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுமே நடந்து வந்துருக்காங்க. என்னம்மா சொல்றாரு, மாப்பிள்ளை வந்து திருந்திட்டேன்றாரு, இதெல்லாம் உண்மையா அப்படின்ற மாதிரி வந்து கேக்குறாங்கங்க. என்னாச்சுன்னு தெரியல, நேற்று நைட்ல இருந்தே அவர் ஒரு மாதிரியா தான் இருக்கிறாரு, நான் பண்ணதெல்லாம் பெரிய தப்பு தான், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி என்கிட்டயும் காலடியில வந்து விழுந்திருக்காரு, அவர் திருந்திட்டார்ப்பா, நீங்க வந்து நம்புங்க அப்படின்ற மாதிரி இவங்களுடைய மகளும் சொல்றாங்கங்க. இதை கேட்ட முத்துராமனுக்கு அவங்களுடைய மனைவிக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். தன்னுடைய மருமகன் இந்த அளவுக்கு திருந்திட்டானே, இவனை வந்து நம்ம இன்னைக்கு வீட்டில் வச்சுட்டு தான் அனுப்பணும் அப்படின்ற மாதிரி விருந்தோம்பெல்லாம் ரெடி பண்ணி அவங்களுடைய மருமகனும் மகளையும் சாப்பிட வச்சுட்டு அவங்கள வந்து அவங்களுடைய வீட்டுக்கே அனுப்பிச்சு வச்சிருக்காருங்க. இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நாட்கள் கடந்திருக்கும். அன்றைய இரவு தோராயமாக எந்த நேரம் தெரியலங்க. அந்த சமயத்துல வந்து பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருக்குது. கனமழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய மரங்கள் பூரா ஒவ்வொன்றா வந்து கீழே சரிய ஆரம்பிச்சிருக்குதுங்க. இவங்களோட வீடும் சரி, பக்கத்துல இருக்கக்கூடிய நபர்களுடைய வீடும் சரி, எல்லாருமே வந்து ஓட்டு வீட்டுல தாங்க இருந்திருக்காங்க. அதனால அங்க இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு வீடுகள் பூரா சேதாரம் ஆயிடுச்சு. மறுநாள் காலையில் விடிஞ்ச பிறகு தாங்க பாக்குறாங்க, நிறைய வீடுகள் வந்து இப்படி இந்த மாதிரி சேதாரமாகி கிடக்குது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் பூரா இவங்களோட இந்த முத்துராமன் இருக்கார் இல்லையா, இவரோட வீடை பார்த்து மிரண்டு போயிட்டாங்க. என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய நிறைய வீடுகள் வந்து மரம் விழுந்து ஒரு சேதமா இருக்குதுங்க. ஆனா இவருடைய வீடு மட்டும் அப்படியே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம கரெக்டா இருந்திருக்குது. பக்கத்திலேயே ஒரு மரம் வந்து சாஞ்சிருக்குதே, ஆனா இவருடைய வீட்டு மேல உளுந்துமே இவருடைய வீட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரலையே அப்படின்ற மாதிரி தாங்க திகச்சு போய் பாக்குறாங்க. இதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்த முத்துராமனுக்கும் அவங்களுடைய மனைவிக்கு வந்து பேரதிர்ச்சியில உறைஞ்சு போய் தாங்க நிக்கிறாங்க. நம்மளுடைய வீடு பழைய வீடாச்சே, அப்புறம் எப்படி இந்த மாதிரி வந்து எந்த ஒரு சேதாரமே இல்லாம அப்படி கரெக்டா இருக்குது அப்படின்ற மாதிரி தாங்க நினைக்கிறாங்க. அதே மாதிரி கூடி இருக்கக்கூடிய நபர்கள் பூரா இவரை வந்து மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்காங்க. இனிமே உனக்கு வந்து நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு போல, அதனாலதான் உனக்கு இந்த மாதிரி ஒரு எந்த ஒரு பிரச்சனையுமே நடக்காம இருக்குது. ஏற்கனவே உன்னுடைய மருமகன் குடியாரனா இருந்தவன் திருந்திட்டான், ஏற்கனவே இங்க நிறைய வீடுகள் சேதமாயிடுச்சு, இருந்தாலுமே உன்னுடைய வீடுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் பாதிப்பும் இல்லாம நிம்மதியா தானே இருக்க அப்படின்ற மாதிரி தாங்க அவங்க எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க ஒண்ணு கூட.
அதன் பிறகு முத்துராமனும் அவங்களுடைய மனைவி வந்து இவங்களுடைய வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சிட்டாங்க. அப்படி வீட்டுக்குள்ள போன பிறகு தாங்க இந்த முத்துராமனுக்கு ஒரு விஷயம் பொறிதாட்ட ஆரம்பிச்சிருக்குது. டக்குன்னு இவருடைய கண்கள் வந்து ஒரு திசையை நோக்கி பார்க்குதுங்க. அது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு சிலையை கொண்டு வந்தார் இல்லையா, கன்னிமார் சிலைன்ற மாதிரி, அந்த சிலையை தாங்க பார்த்துருக்காரு. இந்த சிலை நம்மளுடைய வீட்டுக்கு வந்த பிறகுதான் இந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து இவங்களுடைய மனைவி கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அதே மாதிரி இவங்களுடைய மனைவி வந்து இந்த விஷயத்தை வந்து அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கங்க. என்ன காரணம்னா, இத்தனை நாட்களா வந்து நம்மளுடைய குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப தன்னுடைய மருமகன் தெரிஞ்சிட்டான், வீட்டுக்கு வெளியே வந்து இவ்வளவு பெரிய சேதாரம் நடந்துமே தன்னுடைய வீடு வந்து பத்திரமா இருக்குது அப்படின்ற மாதிரி தாங்க நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த சிலையை ஒரு ஸ்லாப்ல எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து பூஜையை புனஸ்காரங்கள் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து தயாராகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த முத்துராமனுடைய மனைவி வந்து என்ன பண்றாங்கன்னா, கற்பூரம் காட்டுறதுக்காக அந்த சாமி சிலைக்கு முன்னாடி வந்து இப்படி சுத்திட்டு இருக்காங்க. அடுத்த நிமிஷமா இங்க எரியக்கூடிய தீபம் வந்து கப்புன்னு அமர்ந்துருதுங்க. என்னடா அது இப்படி தீபம் காட்டுறப்ப அமருது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பார்த்து வச்சுட்டு மறுபடியும் சுத்துறாங்கங்க. அப்பயுமே அமருது. ஒருவேளை பூஜை செஞ்சா இந்த சாமிக்கு வந்து பிடிக்காதோ அப்படின்ற மாதிரி இந்த இருவரும் வந்து குழம்பி போயிட்டாங்க. அதுக்கு பிறகு நம்ம வேற ஏதாவது வழி கண்டுபிடிச்சுக்குவோம், ஏதாவது ஒரு தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட கேட்டுட்டு நம்ம முடிவு எடுத்துக்குவோம் அப்படின்ற மாதிரி அந்த சிலையை வந்து காய்கறிகளாக வாங்கி வச்சிருப்பாங்க இல்லையா, வாழைக்காய் ஒரு தார் வாங்கி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல வந்து கடா செய்யறாங்க. இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் கடந்திருக்கும். இந்த முத்துராமன் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய இடக்கடையிலேருந்து போயிட்டு மறுபடியும் சாப்பிட்றதுக்காக வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படி வீட்டுக்கு வந்து பார்த்தா அவருக்கு பேரெதிர்ச்சி. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாழைக்காய்களுக்கு இடையில தானே அந்த சிலையை வச்சிருந்தாரு. அந்த வாழைக்காய்கள் பூரா வாழைப்பழமா பழுத்து போய் கிடந்திருக்குது. உடனே உங்களுடைய மனைவியை சத்தம் போட்டு வீட்டுக்குள்ள கூப்பிடுறாருங்க. ஏண்டி இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, நீ இது எதுவுமே கவனிக்கவே இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதன் பிறகுதாங்க இவங்களுடைய மனைவியுமே அந்த அந்த வாழைப்பழத்தை வந்து உத்து பார்த்துருக்காங்க. என்னையா சொல்ற, இவ்வளவு நேரம் நான் இங்கே தானே இருந்தேன், இந்த வாழைக்காய் எப்படி வாழைப்பழமா மாறுச்சு அப்படின்ற மாதிரி தாங்க திகச்சு போய் பார்த்துருக்காங்க. அதுக்கு பிறகு உங்களுடைய மனைவி வந்து என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, அந்த சிலையை தூக்கி உங்களுடைய அரிசி அண்டா இருக்கு இல்லையா, அந்த அண்டாக்குள்ள தூக்கி போடுறாங்கங்க. அந்த அண்டாக்குள்ள இருக்கக்கூடிய அரிசி வந்து ஆல்ரெடி வந்து கீழே தரை வரையும் தாங்க கொஞ்சம் தாங்க இருந்திருக்குது. அதனால வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி பாக்குறாங்க. ஆனா அந்த அரிசி அண்டாக்குள்ள எந்த ஒரு மாற்றமே தெரியவே இல்லை. உடனே முத்துராமன் வந்து என்ன சொல்றாருன்னா, ஏதோ எதிர்ச்சியா நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது, நம்ம வந்து இந்த சிலையை தூக்கி மறுபடியும் எங்கிட்ட வேற எங்கிட்டாவது பூஜை பண்றதுக்காக நம்ம வச்சுக்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க. இதை கேட்டுட்டு அவங்களுடைய மனைவி வந்து அவசரப்பட வேணாம், இன்னும் ஒரு நாள் வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நாள் வெயிட் பண்றாங்க, ரெண்டு நாள் வெயிட் பண்றாங்க, எந்த ஒரு மாற்றமும் தெரியல. மூன்றாவது நாள் மறுபடியும் இவங்க வந்து சமைக்கிறதுக்காக வந்து அந்த அரிசியை எடுத்துட்டு அவங்க சமைக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்துல இவங்களுக்கு ஒரு விஷயம் பொறித்தட்ட ஆரம்பிச்சிருக்குது. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அந்த அண்டாவில் இருக்கக்கூடிய அரிசிகள் வந்து நிறைய இல்லாமல் கொஞ்சம் காவாசி தானே இருந்திருக்குது. ஆனால் நம்ம வந்து ரெண்டு நாள் மூணு நாள் வந்து சமைச்சிட்டு இருக்கோம், அதில் இருக்கக்கூடிய அரிசி வந்து தீராமல் அப்படியே இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து அந்த அண்டாவில் நைஸாக கையை வச்சு பார்க்குறாங்க. பார்க்கும் பொழுது இவங்களுக்கு ஈரக்குலையே நடுங்கி போயிடுச்சு. என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த அரிசி அண்டால வந்து கீழே வரையும் தானே அந்த அரிசி இருந்திருக்குது. ஆனால் அரை அண்டா வரைக்கும் அந்த அரிசி வந்து ததும ததும்ப இருந்திருக்குங்க. இதை பார்த்துட்டு இவங்களுடைய கணவரை கூப்பிட்டு சத்தம் போட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அவருமே வந்து எட்டி பார்க்கறாருங்க. அவருக்குமே வந்து மிரண்டு போயிட்டாரு. அதுக்கு பிறகுதாங்க தெரிஞ்சிருக்குது, நம்ம கொண்டு வந்திருக்க அந்த சிலை வந்து சாதாரண சிலை கிடையாது, சக்தி வாய்ந்த ஏதோ ஒரு கடவுளோடைய சிலை அப்படின்ற மாதிரி வந்து புரிய வந்திருக்குது. அதுக்கு பிறகு இந்த விஷயத்தை வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட எதுவுமே பகிர்ந்துக்கவே இல்லைங்க, மூடி மறைச்சிட்டாங்கங்க.
இந்த விஷயம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டம் கடந்திருக்கும். அந்த ஒரு வாரத்திலேயே இந்த முத்துராமனுடைய குடும்பம் வந்து கொஞ்சம் வசதியாக மாற ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஏற்கனவே இடக்கடை போட்டிருக்காரு இல்லையா, அந்த கடைக்கு வந்து அதிக அளவுக்குள்ள வாடிக்கையாளர்கள் வரவே கிடையாதுங்க. ஆனால் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு வார காலகட்டம் வாடிக்கையாளர்கள் அதிகபட்சம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால பண வரவும் அதிகமாக ஆரம்பிச்சிருக்குங்க. இதை கண் கூட குடிக்கக்கூடிய மக்கள் பூரா பார்த்துட்டே இருந்திருக்காங்க. ஆனால் எந்த ஒரு வார்த்தையும் வந்து கேட்கவே கிடையாது. இதோட முடிஞ்சிருச்சான்னு பார்த்தீங்கன்னா, இதை விட நம்பவே முடியாத ஒரு நிகழ்வு நடக்க காத்திருந்துச்சுங்க இந்த முத்துராமனுடைய வாழ்க்கையில. அப்படி என்ன நினைச்சுன்னா, இந்த முத்துராமன் எப்பயும் பொழுது இவருடைய இடக்கடையில வந்து வியாபாரம் பார்த்துட்டு இருக்காரு. அப்படி ஒரு வியாபாரம் பார்த்துருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு நூறு மீட்டர் தொலைவில் வந்து ஒரு ஃபாரினர்ஸ் வந்து வந்திருக்காங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு. அவங்க வந்து டூரிஸ்டா வந்திருப்பாங்களா வேற எதுக்காக வந்திருப்பாங்கன்றது வந்து சரியா தெரியலங்க. அவங்க இந்த முத்துராமனோட கடைக்கிட்ட நெருங்கி வரும்பொழுது இந்த கணவன் மனைவி இருக்காங்க இல்லையா, அந்த மனைவி என்ன பண்றாங்கன்னா திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. மயக்கம் போட்டு விழுந்த அடுத்த நிமிஷமே இந்த இடக்கடையில இருக்கக்கூடிய முத்துராமன் வந்து பக்கத்துல போய் பாக்குறாருங்க. ஹெல்ப் ஹெல்ப்னு அப்படின்ற மாதிரி அந்த ஃபாரினர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. உடனே உங்களுடைய முகத்துல வந்து தண்ணி தெளிச்சு பாக்குறாங்க. அப்பயுமே எந்திரிக்கவே இல்லை. அதன் பிறகு வந்து கை தாங்களா தூக்கிட்டு போய் இவங்களுடைய வீட்டிலேயே போய் இவங்களுடைய மனைவி கிட்டே ஒப்படைச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு தாங்க அவங்கள வந்து தண்ணி தெளிச்சு மறுபடியும் எழுப்பி விட்டுட்டு கொஞ்சம் சாப்பாடு போட்டு கொடுத்துருக்காங்க. அப்போதாங்க தெரிஞ்சிருக்கு அவங்கள வந்து ரொம்ப நேரமா வந்து சாப்பிடவே இல்லை, அதனாலதான் வந்து தலை சுத்தி மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி விஷயம் தெரிய வருது. அதுக்கு பிறகு அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஃபாரினர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்றாங்கன்னா முத்துராமனுக்கும் அவங்களுடைய மனைவிக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி ஒருவருடைய கழுத்துல போட்டிருந்த ஒரு தங்க செயின் எடுத்து இவருடைய கழுத்துல வந்து மாட்டி விட்டுருக்காருங்க. இந்த முத்துராமனும் வேணாம் வேணாம்னு சொல்லியிருக்காருங்க. அவங்க வந்து கேட்குற மாதிரியே இல்லை, எனக்கு நீ ஹெல்ப் பண்ணல அதனால உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு தாங்க அவருடைய பாஷையில பேசிட்டு அவர் அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிறாரு. அதே மாதிரியே கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டத்திற்கு பிறகு இந்த தங்க செயின் இருக்கு இல்லையா, அந்த செயின் எடுத்துட்டு ஒரு மார்வாடி கடையில போய் கொண்டு போய் காட்டுறாருங்க. அப்படி காட்டும் பொழுது இந்த செயினுக்கான மதிப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அப்பொழுதாங்க தெரிஞ்சிருக்குது மறுபடி மறுபடியும் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து உயரக்கூடிய ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து புரிய வந்திருக்குது. அதன் பிறகு வந்து அந்த செயின் எடுத்துக்கிட்டு இவருடைய வீட்டுக்கே கிளம்பி வந்திருக்காருங்க. அதை வந்து வைக்கவே கிடையாது. மறுபடியும் இவரே வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஞாபகார்த்தமா இருக்கட்டும் அப்படின்றக்காக தாங்க இவருடைய வீட்டுக்கு கொண்டு வந்திருக்காரு. இப்படியே உங்களுடைய வாழ்க்கையில வந்து புதிதாக ஒரு திருப்பம் வந்ததை மாதிரி நினைச்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக தாங்க போயிட்டு இருந்திருக்குது. அந்த சமயத்துல தான் கூடியிருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒண்ணு கூட மாறி மாறி பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதே மாதிரி உங்களுடைய உறவினர்கள் எல்லாருமே வந்துட்டு இவரை வந்து தேடி வர ஆரம்பிச்சிருக்காங்க. நீ எப்படி திடீர்னு வசதியாயிட்டு இருக்க, இதுக்கு ஏதாவது ஒரு மாய மந்திரம் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துல இந்த முத்துராமன் வந்து கொஞ்சமா உளர ஆரம்பிச்சிருக்காருங்க. என்னுடைய குலதெய்வத்தை தான் நான் வழிபட்டு இருக்கேன், அதனாலதான் என்னுடைய வாழ்க்கை வந்து இந்த மாதிரி மாறி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உன்னோட குலதெய்வம்னா எங்களோட குலதெய்வம் வந்து ஒண்ணுதானே, நீ மட்டும் தனியா எப்படி ஒரு குலதெய்வத்தை வந்து வழிபட முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகு தாங்க இந்த முத்துராமன் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அப்பனா அந்த தெய்வத்தை வந்து நாங்களுமே வழிபடுறோம், அது வந்து நீ உன்கிட்ட மட்டும் வச்சிருக்கிறாத, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு வந்து தெரியப்படுத்து, அதனால வந்து உங்களே வந்து ஒரு இடத்த வந்து உனக்காக ஒதுக்கி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வழிபாட்டு செய்யக்கூடிய அந்த சுத்தி இருக்கக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையுமே வந்து அந்த ஊர்க்காரங்களே ஏத்துக்குருவாங்க.
அதுல வர வருமானம் ஏதாவது ஒரு லாபம் கிடைக்குது அப்படின்னா வந்து அது உனையவே உன் குடும்பத்தையே சேரும் அப்படின்ற மாதிரி உங்களுடைய உறவுக்காரங்க வந்து ஐடியா கொடுத்துருக்காங்கங்க. அதுக்கு பிறகு முத்துராமன் அவங்களுடைய மனைவி வந்து கலந்து பேசிக்கிறாங்க. அதே மாதிரி இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து காசு பணம்லாம் தேவை கிடையாது, ஏற்கனவே இந்த சாமி வந்து எங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டான், அதனால வந்து வேற எதுவும் நாங்கள் வந்து பெருசாக எதிர்பார்க்கல. இங்கே இருக்கக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய நிறைய மக்களுடைய வீடு மற்றும் அவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது. அதனால எல்லாருமே வழிபட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை வந்து தலைகீழாக மாற வாய்ப்பு இருக்கு இல்லையா, அவங்களுடைய வாழ்க்கை வந்து மேம்பட வாய்ப்பு இருக்கு இல்லையா, அதனால நான் இந்த விஷயத்தை வந்து நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்துக்கிறாருங்க. அதே நேரத்தில் உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்து தலைவர்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு ஏரியா வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த சிலையை எடுத்து அங்கேயே வந்து நம்ம வழிபடுவோம் அப்படின்ற மாதிரி தாங்க முடிவு எடுத்து அங்கே ஒரு சின்ன ஒரு கோயில் மாதிரி ரெடி பண்ணி இவங்க எல்லாருமே வந்து வணங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே நினைச்ச மாதிரி அந்த சிலையை அந்த இடத்துல வந்ததுக்கு பிறகு வந்து அங்கே போய் வணங்கக்கூடிய மக்களுக்கு எல்லாருமே வந்து நல்லதாகவே நடக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது தாங்க திடீர்னு யார் எங்கேருந்து வந்தாருன்னு தெரியலங்க, ஒரு சித்தர் இவங்களுடைய கிராமத்துக்குள்ள நுழைஞ்சிருக்காரு. அப்படி நுழைஞ்ச அந்த சித்தர் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, தன்னந்தனியா வந்து தானாவே புலம்பிட்டே போயிட்டு இருந்திருக்காருங்க. நீங்க வந்து கடவுள் நினைச்சுக்கிட்டு சாத்தானை வழிபட்டுட்டு இருக்கீங்க, உங்களுடைய கிராமத்துல அடுத்தடுத்து உயிர் பலிகள் வந்து கட்டாயம் நடந்தே ஆகும், இதை எதனால மாற்றவே முடியாது, அந்த சிலையை வந்து நீங்க தூக்கி வீசினீங்கன்னா முடியுதான் இந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து புலம்பிக்கிட்டே போயிட்டு இருந்திருக்காருங்க. ஆனா இவர் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டுட்டு யாருமே நம்பவே கிடையாதுங்க. ஏன்னா இவங்க நினைக்கிற எல்லா விஷயமும் நல்லதாகவே நடந்துட்டு இருக்குது, அதனால இவர் வந்து பொய் தான் சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி தாங்க இவங்களே முடிவு பண்ணிக்கிட்டாங்க. ஆனா இந்த சித்தர் சொல்லக்கூடிய விஷயத்தை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு அன்றைய இரவே நடக்க ஆரம்பிச்சிச்சு. என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, இவங்க இருக்கக்கூடிய கிராமத்துல இருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமத்துல வந்து நிறைய மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இந்த கிராமத்தை பார்த்து பொறாமப்பட ஆரம்பிச்சாங்க. நம்ம எப்படியாவது அந்த சாமி சிலையை வந்து திருடிட்டோம் அப்படின்னா வந்து நம்மளுடைய கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் வந்து நல்லா வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால நம்ம கிராமத்துல இருக்கக்கூடிய மூன்று இளைஞர்கள் வந்து அந்த சிலையை வந்து எப்படியாவது திருடிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி தாங்க முடிவு எடுக்கிறாங்க. அதே மாதிரி அன்றைய இரவு தோராயமாக எந்த நேரம் தெரியலங்க, நடுநிசி நேரம். இந்த மூன்று இளைஞர்களும் வந்து இந்த சாமி சிலையை தூக்குறதுக்காக இவங்களுடைய கிராமத்துக்குள்ளே இறங்கிட்டாங்க. அதே மாதிரி அந்த ஒதுக்குப்புறமா இருக்கக்கூடிய அந்த சிலை இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கிட்டே பக்கத்துல போயிட்டாங்கங்க. போன பிறகுதாங்க அந்த மூன்று இளைஞர்கள்ல இரண்டு நபர்கள் வந்து அப்படி பயத்தில் நடுங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இடமே பார்க்க சரியில்லை, அந்த சிலையை பார்த்தாலே கொஞ்சம் பயமா இருக்குது, அதனால நான் வந்து பக்கத்துல வரமாட்டேன்டா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு இளைஞர்கள் பயப்படுறதை பார்த்துட்டு இருந்த மீதமுள்ள இளைஞர் வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க எதுக்குடா அப்படி பயந்துகிட்டு இருக்கிறீங்க, அது வந்து ஒரு சாமி சிலை தானே, பேய் இருக்கிற மாதிரி ஏன்டா பயப்படுறீங்க, நான் போய் அந்த சிலையை வந்து எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாருங்க. அப்பயுமே கூட இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா தடுக்கிறாங்க, போக வேணாம்டா, எனக்கு என்னமோ இதை பார்த்தாலே வந்து ஒரு வித்தியாசமா தெரியுது, பயமா இருக்குடா, வாடா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுருக்காங்க. நீங்க வேணா தொடர்ந்து நீங்க இங்கேயே நின்றுக்கோங்க, நான் போய் அந்த சிலையை வந்து தூக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி அந்த சிலைக்கிட்டே போயிட்டாருங்க. அப்படி சிலைக்கிட்ட போய் அந்த சிலையில கை வச்ச அடுத்த நிமிஷம் தாங்க திடீர்னு பட்டாசு வெடிக்கிற மாதிரி சத்தத்தோட வந்து வெளிச்சமா மாற ஆரம்பிச்சிருக்குது. உடனே வந்து இந்த இரண்டு நபர்கள் வந்து மேல இருக்கக்கூடிய இந்த வானத்தை வந்து உத்து பார்க்கறாங்க. பயங்கரமான ஒரு இடி சத்தம் தான். அந்த சத்தத்தை கேட்டதுக்கு பிறகு வந்து இந்த சிலைக்கிட்ட வந்து நம்மளுடைய நண்பன் போனானே அப்படின்ற மாதிரி உத்து பார்த்துருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ஒருடைய நண்பர் அந்த இடத்துல இல்லை.
என்னாச்சு, எங்க போனா அப்படின்ற மாதிரி சுத்தி முத்தி தேடி இருக்காங்கங்க. கொஞ்ச தூரம் தள்ளி ஒரு மரத்துக்கு இடையில வந்து இவர் போய் விழுந்து கிடந்திருக்காரு. இங்க போய் எப்படா விழுந்திருக்கான், ஒருவேளை வந்து இடிதாக்கி தான் இப்படி தூக்கி எரிஞ்சிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பக்கத்துல போய் பார்த்துருக்காங்கங்க. அப்படி போய் பார்க்கும்பொழுது இவங்களுக்கு வந்து பேரதிர்ச்சி. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய நண்பர் வந்து அந்த சிலையை தொட்டார் இல்லையா, அடுத்த நிமிஷமே இடி இடிச்சு வந்து தூக்கி எரிஞ்சிருக்காருங்க. அப்பயே அவருடைய உயிர் போயிருக்குங்க. இந்த காட்சியை பார்த்த அந்த இருவருக்கும் வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு. தன்னுடைய நண்பனை வந்து எவ்வளவோ தடுத்தமே, அதுக்கு மேல போய் அவன் போய் தொட்டுட்டானே, தொட்டனால தானே இந்த பிரச்சனை நடந்திருக்குது, நம்ம என்ன பண்றது, நம்மளுடைய கிராமத்துல போய் என்னத்தை பதில் சொல்றது அப்படின்ற மாதிரி வந்து மொழி பிதுங்கி போய் நிக்கிறாங்க. அதுக்கு பிறகு இவருடைய நண்பருடைய சடலத்தை வந்து தூக்கலாம் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணிருக்காங்க. அப்படி தூக்கலாம் ட்ரை பண்ண அடுத்த நிமிஷம் தாங்க இந்த இருவருடைய வாழ்க்கையிலேயே மறக்கவே முடியாத காட்சி இவங்களுடைய கண்ணு முன்னாடி தெரிஞ்சிருக்குது. என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, இவருடைய நண்பருடைய சடலம் வந்து கீழே விழுந்து கிடக்கு இல்லையா, அந்த இடத்துல இருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளிங்க மூன்று கரு கருன்னு இருக்கக்கூடிய ஒரு கரிய உருவம் அந்த இடத்துல வந்து இப்படி விகாரம் நின்றுட்டு இருக்குங்க. இதை பார்த்த அடுத்த நிமிஷம் இந்த இருவருக்கும் வந்து ஈரக்குலையே நடுங்கி போயிடுச்சு. உடனே வந்து இவங்க முடிவு பண்ணிட்டாங்கங்க, இந்த இடத்துல வந்து ஏதோ ஆவிகள் பேய்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி பயந்து தலைதெறிக்க ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. தன்னுடைய நண்பனுடைய சடலம் வந்து அப்படியே கிடந்தாலும் கிடக்கட்டும், நம்ம வந்து கிராமத்துக்கு போய் விஷயத்த சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி தாங்க ஓடி இருக்காங்க. மறுநாள் காலை விடிஞ்ச பிறகு அந்த கோயிலுக்கு வந்து வருவதற்காக அந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள் வந்து வருவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து பார்த்துருக்காங்க. அப்படி பார்க்கும்பொழுதாங்க அவங்களுக்கே வந்து விஷயம் தெரிஞ்சிருக்குது, இங்கே ஒரு நபர் வந்து இறந்து போய் சடலமாக கிடந்திருக்காரு அப்படின்ட்டு. இவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தராக வந்து அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பூராமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்ல சொல்ல அந்த இடத்துக்கு வந்து கூட்டமாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்துல இருந்து நிறைய மக்கள் வந்து இந்த கோயிலுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்படி வந்தவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இங்க படுத்து கிடக்கக்கூடிய பையன் வந்து எங்களுடைய கிராமத்தை சேர்ந்த பையன் தான், இந்த மாதிரி வந்து சிலையை தூக்கலான்றக்காக தான் வந்தான், திடீர்னு இடி இடிச்சு இந்த மாதிரி வந்து செத்து போயிட்டான். அவன் கூட வந்து இரண்டு நண்பர்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து இந்த இடத்துல இருந்து உத்து பார்த்துருக்காங்க, அவன் வந்து சொல்றதை வந்து நீங்களே கேளுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க அந்த ஊர்ல இருக்கக்கூடிய தலைவர்கள். அதே மாதிரி இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் பூரா என்ன சொல்றாங்கன்னா, அதை வந்து கேட்கற கூட தயாராகவே இல்லை. எவ்வளோ தைரியம் தான் எங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய சிலையை வந்து நீங்க வந்து தூக்கறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க, அது எங்களுடைய குலதெய்வம் அப்படின்ற மாதிரி வந்து சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. இதை கேட்டா பக்கத்துல இருக்கக்கூடிய கிராம மக்கள் நின்றுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க சொல்றதெல்லாம் நியாயம்தான், நாங்க பண்ணதெல்லாமே தப்பு தான், நாங்க சொல்ல வர விஷயத்தை வந்து நீங்க முதல்ல கேட்டுக்கோங்க, இந்த இடத்துல வந்து சாமி கிடையாது, ஆன்மாக்கள் தான் இருக்குது, நீங்க அதை முதல் புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க சொல்லக்கூடிய விஷயத்த வந்து எதுவுமே இந்த கிராம மக்கள் வந்து கேட்கற மாதிரி தெரியலங்க. அதன் பிறகு வந்து அந்த சடலத்தை எடுத்துக்கிட்டு அவங்களுடைய கிராமத்தோட மக்கள் வந்து அவங்களுடைய ஊருக்கே கிளம்பி போயிட்டாங்க. இதோட பிரச்சனை முடிச்சான்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பிறகுதாங்க அந்த கிராமத்தை நடுநடுங்க வைக்கக்கூடிய தொடர் பலிகள் நடக்க ஆரம்பிச்சிச்சு. என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஒரு நபர் வந்து இடிதாக்கி வந்து இறந்து போனார் இல்லையா, அவர் இறந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டம் கூட கடந்திருக்காதுங்க. அன்றைய மாலை வந்து எந்த நேரம் தெரியலங்க, சரியாக இருட்டெல்லாம் கிடையாது. அங்கே கிராமத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் சின்ன பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து விளையாடலாம் அப்படின்றக்காக அந்த கோயிலுக்கிட்ட போயிருக்காங்கங்க. அப்படி போன சிறுவர்கள் புறமே வந்து இவங்களுடைய வீட்டுக்கே திரும்பி வந்திருக்காங்க. அதுல ஒரு ஒரு மட்டும் திரும்ப வரவே இல்லை. உடனே சந்தேகப்பட்டு இவங்களுடைய குடும்பத்தினர் அனைவருமே அந்த கோயிலுக்கிட்டே போய் பார்த்துருக்காங்க. போய் பார்க்கும்பொழுது இவங்க எல்லாருமே வந்து மிரண்டு போயிட்டாங்க.
என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய இந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்தினருடைய பையன் வந்து வாயில ரத்தம் கக்குன்னு அப்படி அப்படியே இறந்து போய் கிடந்திருக்காங்கங்க. இந்த பையன் எதுக்கு கோயிலுக்கு வரணும், இந்த மாதிரி வந்து தப்பான செயலை செய்யணும், ஒருவேளை வந்து அந்த சாமியை வந்து கோவப்படுத்திருப்பான் போல, அதனால தான் சாமியை வந்து கோபத்தில் அடிச்சு கொண்டுருச்சு அப்படின்ற மாதிரி அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் புறமே வந்து மூணு நம்பிக்கையில வந்து நம்பியிருக்காங்கங்க. அதுக்கு பிறகு வந்து அந்த இறந்து போன சடலத்தை வந்து தூக்கிட்டு இவங்களுடைய கிராமத்துக்கே வந்து இறுதி சடங்கெல்லாம் முடிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டத்திற்கு பிறகு அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தினர் வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த சிலை இருக்கு இல்லையா, அந்த சிலைக்கிட்ட வந்து பூஜை புனஸ்காரங்கள் பண்றதுக்காக குடும்பத்தோட வந்திருக்காங்கங்க. அப்படி வந்திருக்கும் பொழுது அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்களுடைய கணவர் வந்து என்னை அடிச்சு அடிச்சு கொடுமைப்படுத்திட்டே இருக்காரு, அதனால என்னுடைய கணவர் வந்து இன்னைக்கு நைட்டே வந்து இறந்து போயிடணும் அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் கெட்ட விஷயத்தை வந்து வேண்டியிருக்காங்கங்க. இது வந்து விளையாட்டாக தாங்க நினைச்சிருக்காங்க, ஏதோ ஒரு கோவத்துல நினைச்சிருக்காங்க. இவங்களுடைய கணவர் வந்து கொஞ்சம் தூரத்துல தள்ளி தாங்க இருந்திருக்காரு. அவருமே இந்த பெண்மணி சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டுட்டு கிண்டலாக சிரிச்சுட்டு இருந்திருக்காரு. அதே மாதிரி இவங்களுடைய வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் காலையில் விடிஞ்சுதாங்க அவங்களுடைய கணவர் வந்து பார்த்துருக்காங்க. அப்படி பார்க்கும்பொழுது இவங்களுக்கு வந்து ஈரக்கொலையே நடுங்கி போயிருச்சு. என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, முத நாள் தானே இவங்க வந்து அந்த சாமி கிட்ட வேண்டிட்டு வந்தாங்க. மறுநாள் காலையில இவங்களுடைய கணவர் வந்து படுத்த படுக்கையில் அப்படியே தூக்கத்தோட இறந்து போய் கிடந்திருக்காருங்க. இது மட்டும் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாத காலகட்டத்திற்கு இடையிலேயே வந்து ஏகப்பட்ட துர்மரணங்கள் நடந்திருக்குதுங்க. அதன் பிறகுதாங்க அங்கே இருக்கக்கூடிய சிலை வந்து ஒரு துஷ்ட சக்தி அப்படின்ற மாதிரி உங்களுடைய கிராமத்தோட மக்களுக்கு பூரா புரிய வந்திருக்குது. அதுக்கு பிறகு அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய நிறைய மக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த கோயிலுக்கிட்ட நிறைய போறதுக்கே பயந்தாங்கங்க. ஆனா அந்த முத்துராமன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த விஷயத்தை எதுவுமே வந்து அவர் நம்பருக்கு தயாராகவே இல்லைங்க. அதே மாதிரி அவர் வந்து அடிக்கடி வாரத்துக்கு ஒரு முறை வந்து வழிபாடு செய்யக்கூடிய விஷயத்தை வந்து அடிக்கடி நடத்திட்டு தாங்க இருந்திருக்காரு. அவரோட குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் பாதிப்பும் இல்லாம தாங்க இருந்திருக்குது. ஆனா அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் பூரா அந்த கோயிலுக்கிட்டே நெருங்கி போறக்கே பயந்தாங்கங்க. இவ்வளோ நாளாக பாசிட்டிவ் எனர்ஜியாக இருந்தது இப்போ வந்து நெகட்டிவ் எனர்ஜியாக மாற ஆரம்பிச்சிருக்குது. நம்ம நல்ல விஷயத்தை கேட்டுறோம் வேண்டணும் அப்படின்னா அது வந்து நடந்துச்சுன்னா அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருக்கும் சந்தோஷப்படுவாங்க. ஆனால் இவங்க வந்து கெட்ட விஷயத்தை விளையாட்டா நினைச்சா கூட அந்த விஷயம் வந்து பழிச்சிருது அப்படின்ற மாதிரி தாங்க மிரண்டு போய் தாங்க அந்த கோயிலுக்கிட்டே போகிறதே வந்து நிப்பாட்டிட்டாங்க. அதே மாதிரி உங்களுடைய கிராமத்தில் வந்து நள்ளிரவு நேரத்தில் வந்து யாரோ பெண்மணிகள் வந்து ஆங்காரமாக அழக்கூடிய அலறக்கூடிய சத்தம் வந்து விகாரமாக கேட்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. நாய்கள் வந்து மொத்தமாக உளையிடுறதும் ஆந்தைகள் வந்து அலறதும் இந்த மாதிரி வித்தியாசமான சத்தங்கள் அடிக்கடி தொடர்ந்து கேட்க ஆரம்பிச்சிச்சு. இதனால இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பூரா என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த முத்துராமனோட வீட்டில் போய் சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. உன்னாலதான் இவ்வளோ பிரச்சனை, நீ வந்து நல்லா செஞ்சுக்க நாங்கள் இத்தனை நாளாக நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் உன்னால ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இங்கே வந்து தப்பாக நடந்துட்டு இருக்குது, முதல்ல அந்த இடத்துல இருந்து நீ வந்து கிளம்பி போகணும், இல்லைன்னா நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம்னு எங்களுக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி இந்த முத்துராமனோட குடும்பத்துக்கிட்ட வந்து சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் பிறகு வந்து இந்த முத்துராமனுடைய குடும்பம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்ச நாள்லேயே வந்து வேற ஒரு ஊருக்கு குடியேறி போயிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்து இவங்களுடைய மருமகன் இருக்கார் இல்லையா, அவருடைய கிராமத்துக்கே குடியேறி போயிட்டாங்கங்க. அந்த வீடு வந்து இப்போதைக்கு தரமட்டமாக தாங்க போட்டிருக்காங்க. அதன் பிறகு வந்து அந்த வீட்டுக்கிட்ட வந்து இவங்க வரவே கிடையாது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த முத்துராமனை வந்து வெளியேற்றினா மட்டும்தான் இந்த சிலையை வந்து இந்த இடத்துல வந்து நம்ம தகர்த்த முடியும் அப்படின்றதுக்காக முடிவெடுத்து தாங்க அந்த கிராம மக்கள் பூரா ஒன்றா சேர்ந்து இந்த பிளானை போட்டிருக்காங்க.
அதே மாதிரி இந்த முத்துராமன் இருக்கக்கூடிய அந்த வீடு வந்து ஆல்ரெடி வந்து ரொம்ப பழைய வீடுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால தாங்க அவங்களுடைய வேற இடத்துலயே ஏகப்பட்ட இடங்கள் வந்து வாங்கி போட்டிருக்காரு போலங்க. அதனால தான் அவங்களுடைய மருமகனுடைய ஊர்லேயே போய் செட்டில் ஆயிருக்காரு. இந்த சம்பவம் நடந்த பிறகுமே வந்து அவங்களுடைய கிராமத்துல வந்து நள்ளிரவு நேரத்துல கேட்கக்கூடிய அந்த விகாரமான வித்தியாசமான சத்தம் கேட்டுட்டு தாங்க இருக்கு தொடர்ந்து. அந்த சமயத்துல அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மொத்த மக்களும் என்ன பண்றாங்கன்னா, இவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு போய் வழிபடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. அதே மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய பூசாரி கிட்ட வந்து நடந்த விஷயத்தை பூரா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படி சொன்ன பிறகுதாங்க அங்க இருக்கக்கூடிய கோயிலுடைய பூசாரி வந்து தூக்கி வாரி போடக்கூடிய ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாட்களா வந்து நீங்க வந்து வழிபட்டது வந்து ஒரு தெய்வமே கிடையாது, அது ஒரு சாத்தான். அது தெரியாமலே நீங்க வந்து அதுக்கு வந்து வழிபட்டுட்டு இருக்கீங்க. நீங்க வந்து இப்போ வழிபாடு நிப்பாட்டிட்டீங்க அப்படின்றதுனால வந்து அது வந்து உயிர் பலி கேட்டுட்டு இருக்குது. அந்த சிலை வந்து உங்களுடைய கிராமத்துல இருக்க வரைக்கும் உங்களோட குடும்பத்துக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருக்கும். இதை எதுனாலையும் மாற்ற முடியாது, யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி அந்த கோயிலுடைய பூசாரி வந்து சொல்லியிருக்காருங்க. நீங்களே இப்படி சொன்னீங்கன்னா நாங்கள் என்ன பண்றது அப்படின்ற மாதிரி இந்த ஊர் மக்கள் பூரா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த கோயிலுடைய பூசாரி என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த தீய சக்தியை விரட்டுற அளவுக்கு எனக்கு வந்து பவர் கிடையாது, அதனால அந்த கிராமத்துக்கே வந்து நல்லது நடக்கணும் அப்படின்னா வந்து ஏதோ ஒரு மாந்திரியவாதி வந்து உங்களுடைய கிராமத்துக்கு கூட்டிட்டு வந்து நீங்க அதுக்கான வேலையை வந்து பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. அதே மாதிரி இந்த கிராமத்தோட இருக்கக்கூடிய மக்கள் பூரா என்ன பண்றாங்கன்னா, ஆள் கொஞ்சமாக காசை போட்டு ஒரு கைதேர்ந்த மாந்திரியவாதியை உங்களுடைய கிராமத்துக்கே கூட்டிட்டு வந்திருக்காங்க. அப்படி கூட்டிட்டு வந்த பிறகு அவருமே அந்த கோயிலுடைய பூசாரி சொன்ன விஷயத்தை தாங்க திரும்ப திரும்ப சொல்றாரு. நீங்க ஒரு துஷ்ட சக்தி தான் இத்தனை வருஷமா நீங்க வந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்கீங்க, அதனாலதான் உங்களோட குடும்பத்தை வந்து நீங்க கேட்டது பூரா நல்லதா நடந்துச்சு, நீங்க நல்லது கேட்டீங்க கிடைச்சிச்சு, நீங்க கெட்டது கேட்டாலுமே அதுவே அப்படியே நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து இந்த மாந்திரிவாதி சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம இது ஒரு மனிதரால உருவாக்கப்பட்ட சிலை, என்னை போல ஒரு மாந்திரிவாதியால தான் செய்யப்பட்ட இந்த சிலையா இருக்குது. இந்த சிலையை வந்து செஞ்சது வந்து ஒரு நல்ல மாந்திரிவாதி கிடையாது, ஒரு துஷ்ட மாந்திரிவாதி தான். பில்லி சூனியம் செய்வனை ஏவல் செய்யக்கூடிய ஒரு மாந்திரிவாதி தான் இந்த சிலைக்குள்ள வந்து மூன்று தீய ஆன்மாக்களை வந்து உள்ள ஊடுருவ வச்சிருக்காரு. அதனாலதான் இந்த சிலை இருக்கக்கூடிய விஷயம் வந்து நீங்க நல்லது கேட்கும் பொழுது நல்லது நடந்துச்சு, கெட்ட விஷயங்களை வந்து மனசுல நினைக்கும் பொழுது அந்த கெட்ட விஷயங்களும் அப்படியே நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுக்க பூஜை பண்ணி அந்த சிலையை வந்து தன் வசப்படுத்தி கட்டுப்பாடுக்குள்ள அந்த இடத்துல வந்து வச்சிருக்காருங்க. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டத்திற்கு இடையிலே இந்த சிலையை தேடி பக்கத்துல யாருமே வந்துடாதீங்க, வந்துட்டீங்க அப்படின்னா வந்து உயிர் பலி நடக்கும், கட்டாயமா அந்த சிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் வெளியே வர வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தாங்க வார்ன் பண்ணிட்டு போயிருக்காரு. இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டம் கடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பேரதிர்ச்சி உண்டாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்க காத்திருந்துச்சு. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முத்துராமனுடைய குடும்பத்தினர் வந்து பக்கத்து ஊர்ல செட்டில் ஆயிட்டாங்க இல்லையா, அவங்களுடைய உறவுக்காரங்களை ஒருத்தவங்க வந்து நாலஞ்சு பேருங்க ஃபேமிலியா வந்து கார் எடுத்துக்கிட்டு இந்த கோயிலுக்கே வரலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. அதே மாதிரி இந்த சிலைக்கிட்ட வந்துட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு அந்த சிலைக்கிட்ட வந்து வழிபாடுலாம் பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்துல அந்த சிலையை சுத்தி வந்து கயிறு வச்சு கட்டி போட்டு மாந்திர கட்டு போட்டிருக்காரு இல்லையா அந்த மாந்திரிவாதி, அந்த கட்டை பூரா அவுத்து விட்டுருக்காங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா எங்களோட குலதெய்வத்து மேல வந்து இந்த மாதிரி மாந்திரியை கட்டு போட்டு வச்சிருப்பீங்க அப்படின்ற மாதிரி தாங்க அவுத்து விட்டுருக்காங்க. பக்கத்துல இவங்க செய்யக்கூடிய காரியத்தை பார்த்துட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து யாருக்குமே தெரியலங்க. அவங்க யாருமே பக்கத்துல வரவே இல்லையா பயந்துக்கிட்டு, அதனால யாருக்குமே தெரியாது. அதே மாதிரி அந்த மாந்திரியை கட்டை அவுத்துட்டு இவங்க வந்து வழிபாடுலாம் முடிச்சுட்டு அந்த கார் எடுத்துட்டு கொஞ்சம் தூரம் தாங்க கிளம்பி போயிருப்பாங்க.
கிளம்பி போன அடுத்த நிமிஷமே அந்த கார் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் ஒரு மரத்து மேலே மோதி இருக்குது. மோதின அடுத்த நிமிஷம் தாங்க கூடியிருக்கக்கூடிய அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாருக்கும் வந்து சத்தம் கேட்டுக்குது. உடனே இந்த கார் விபத்தான அந்த இடத்துக்கு வந்து உள்ளே பார்க்கும்பொழுது தாங்க அந்த காருக்குள்ளே வந்து ஏற்கனவே வந்து ஃபேமிலியாக இருந்தாங்க இல்லையா, அத்தனை பேரும் அடிபட்டு விபத்தில் இறந்து போய் கிடந்திருக்கிறாங்க. அந்த மாந்திரிகவாதி எவ்வளோ சொன்னாரே அந்த மாந்திரிக கட்டை அவுத்துறக்கூடாதுன்னு, இதையும் மீறி இந்த முத்துராமனுடைய குடும்பத்தினர் வந்து இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிட்டாங்களே, நம்ம என்ன பண்றது அப்படின்ற மாதிரி தாங்க மிரண்டு போயிருக்காங்க. அதன் பிறகு அந்த முத்துராமனுடைய குடும்பத்தினர்கிட்டே இந்த நடந்த விஷயத்தை அப்புறம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களுடைய உறவுக்காரங்க எல்லாருமே இந்த இடத்துக்கே வந்து பார்த்துருக்காங்க. அப்பொழுதாங்க அந்த முத்துராமனை மட்டும் அவங்களோட குடும்பத்தினருக்குமே இந்த விஷயத்துக்கு மேலே நம்பிக்கை வந்திருக்குது. இத்தனை வருஷமா வந்து நம்ம வந்து ஒரு தெய்வ சக்தியை நினச்சிட்டு ஒரு தீய சக்தியை வழிபட்டுட்டு இருந்தோம். அதனால இந்த தீய சக்தியை வந்து எப்படியாவது அழியணும் அப்படின்ற மாதிரி அந்த மாந்திரிகவாதிக்கிட்டே போய் முறையிடுறாங்கங்க. அதன் பிறகு அந்த மாந்திரிகவாதி வந்து இனிமேல் இந்த இடத்துலயே இருக்கக்கூடாத அளவுக்கு என்னுடைய வசப்படுத்தி அந்த ஆன்மாக்களை வந்து நான் கொண்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி அந்த சிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை வந்து இவருடைய வசம் கொண்டு வந்துட்டாருங்க. அப்படி கொண்டு வந்த பிறகு அந்த சிலையை வந்து இவருடைய கையிலேயே எடுத்துக்கிட்டு நான் இனிமேல் இந்த கிராமத்தோடு கிளம்பி போயிடுறேன், இந்த சிலையால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படின்ற மாதிரி தாங்க அவர் கிளம்பி போயிட்டாரு. அதே மாதிரி இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்க காலகட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் காலகட்டம் ஸ்டார்டிங் இந்த காலகட்டம் தாங்க. அந்த சமயத்தில் இந்த முத்துராமனுக்கும் அவங்களுடைய மனைவிக்கு வந்து ரொம்ப வயசு கூடிருச்சு. இருந்தாலுமே நம்ம வந்து இந்த உங்களை இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும் அப்படின்றக்காக தான் இந்த விஷயத்தை வந்து நம்ம செஞ்சோம். ஆனால் அதுவே வந்து எதிர்வினையாக மாறி அவங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய நிறைய மக்கள் வந்து உயிர் பலி கேட்குது அப்படின்றக்காக தாங்க இவரே மாந்திரவாதி கிட்ட போய் முறையிட்டிருக்காரு. எப்படியாவது அந்த தீய சக்தியை வந்து அழிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. அதன் பிறகு உங்களுடைய இருக்கக்கூடிய கிராமத்தோட மக்கள் கிட்ட பூரா மன்னிப்பு கேட்டுட்டு அவங்களுடைய மருமகனுடைய ஊருக்கே கிளம்பி போயிட்டாருங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் காலகட்டத்திலிருந்து தொண்ணூறாம் காலகட்டம் வரைக்கும் என்னுடைய கிராமத்தில் நடந்தது பிரதர். இந்த சம்பவத்தை என்னுடைய தாத்தா தான் எனக்கு சொன்னது. இது வந்து உண்மையான ஸ்டோரியா இல்லை வந்து அர்பன் லெஜண்ட் ஸ்டோரியா அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. ஆனால் கொஞ்சம் திகிலா இருந்துச்சு, அதனால தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காருங்க. இந்த சம்பவத்தை நமக்கு ஷேர் பண்ணி கோபிக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறாங்க. மீண்டும் இது போன்ற தரமான த்ரில்லான சுவாரஸ்யமான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.